அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் புரட்டாசி மாதம் இருபதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் இரவு பனிரெண்டு பனிரெண்டு வரை விசாகம், பின்பு அனுசம். இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க. அசுபினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. கிருத்திகை முதல் பாதம் உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பிரத்யேக தாரையாக வருவதால் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு ஜென்மத்தாரையாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு அதிமைத்திர தாரையாக வருவதால் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு மைத்திரத்தாரையாக வருவதால் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.